வணக்கம், நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து நமக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து நாம் அச்சப்பட வேண்டாம் ஏன் என்பதை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழப்போகிறது. நடைமுறையில் இருவேறு முறைகளில் ஜாதகம் ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. ஒன்று வந்து வாக்கிய பஞ்சாங்க முறை, மற்றொன்று வந்து திருக்கணித முறை. இந்த இரண்டு முறைகளில் வந்து ஜாதிடம் ஜாதகம் ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான கோயில்களில் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் வழிபாடுகள் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையில் சனிப்பெயர்ச்சி ஆவதாக சொல்லப்படுகிறது. நவக்கிரகங்களில் ஈஸ்வரர் பட்டம் கிடைத்திருப்பது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் என்பதை நாம் அறிவோம். மற்ற எட்டு கிரகங்களுக்கும் அந்த பட்டம் கிடையாது. இயற்கையில் சனி பகவான் வந்து ஒரு நீதிமான் என்று சொல்லப்படுகிறது. நியாய அநியாயங்களை கணித்து பார்த்து ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுப்பதில் அவர் வல்லவர் என்றும் கூறப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட சனி பகவானுக்கு மக்களிடையே இவ்வளவு அச்சம் ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமேயானால், காரணம் ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் வாசம் செய்கிறார். மற்ற கிரகங்களோடு ஒப்பிடும்போது ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் ஒரு லாங் டியூரேஷன் அந்த மாதிரி இருக்கிறார். அதுவும் ஏழரை சனி என்றால் ஏழரை ஆண்டு காலங்கள். ஆகையினால் ஒரு மனிதனுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதேனும் கஷ்டங்கள், சங்கடங்கள், இன்னல்கள் வரும்போது எல்லாம் சனி பகவானின் செயல் என்றே கூறிக்கொள்கிறார்கள். பழிய சனி பகவான் மீது போட்டு விடுகிறார்கள். எல்லாம் ஏழரை சனி செய்கிற வேலை, அஷ்டமத்து சனி செய்கிற வேலை என்று கூறி பழியை வந்து சனி பகவான் மீது போட்டு விடுகிறார்கள். இப்பொழுது நாம் எந்த ராசியாக இருந்தாலும் ஏன் பயம் வேண்டாம் என்று சொல்கிறேன் என்பதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், எத்த எத்தனை விதமான சனிகள் சொல்லப்படுகின்றன என்று. அதாவது ஏழரை சனி என்று சொல்கிறார்கள், அஷ்டமத்து சனி என்று சொல்கிறார்கள், அர்த்தாஷ்டம சனி என்று சொல்கிறார்கள், கண்டகச்சனி என்றும் சொல்கிறார்கள். இதை தவிர்த்து மங்கு சனி என்கிறார்கள், பொங்கு சனி என்கிறார்கள், மரணச்சனி என்கிறார்கள், ஜென்மச்சனி என்கிறார்கள், லாபச்சனி என்கிறார்கள், விரயச்சனி என்கிறார்கள். இதை தவிர்த்து வாக்குச்சனி என்கிறார்கள், தொழிற்சனி என்கிறார்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். எத்தனை சனி என்பதற்கு அது கணக்கில்லாமல் போய்கொண்டிருக்கிறது.
இதில் மற்ற சனிகளெல்லாம் இரண்டரை ஆண்டுகள், ஆனால் ஏழரை சனி மட்டும் ஏழரை வருடம். கணக்கிட்டு பாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி வந்தால் அது ஒரு ஏழரை வருடம். அதை தவிர்த்து நான் இங்கு கூறிய பத்து விதமான பத்திற்கும் மேற்பட்ட சனிகளை வரிசைப்படுத்தி பார்க்கிறோம். ஒரு யதார்த்தமான ஒரு சிந்தனையோடு ஒரு நோக்கத்தோடு பார்த்தோமேயானால் சனி ஒரு ராசிக்கு ரெண்டரை வருடம் வாசம் செய்வார். அந்த வகை மனிதனுக்கு இந்த சனியானது வாழ்நாளில் இரண்டு அல்லது மூன்று சுற்றுகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நீங்களே கணக்கிட்டு பார்த்து கொள்ளுங்கள். இதை தவிர்த்து ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் ஒருவர், குடும்பத் தலைவி ஒருவர், இரண்டு குழந்தைகள் என நான்கு நபர்கள் இருந்துவிட்டால் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு வாழ்நாளில் ஏதேனும் ஒரு சனியின் தாக்கம் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டேதான் இருக்கும் இல்லையா? எனவே உங்கள் ராசிக்கு எந்த சனி நடந்தாலும் நீங்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் பழிபாவங்களுக்கு அஞ்சி வாழ்ந்து முறைப்படி அனுதினமும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை வைத்து வழிபட்டு வந்தீர்களே ஆனால் எந்த திசையும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஒரு முக்கியமான ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இன்னல்கள், சங்கடங்களுக்கு முக்கிய காரணம் அவரவர் பூர்வ புண்ணிய கர்ம வினைகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே அனுதினமும் இறை வழிபாட்டுடன் நீதி நேர்மையுடன் பழிபாவங்களுக்கு அஞ்சி நீங்கள் வாழ்க்கையை நடத்துவீர்களே ஆனால் நீங்கள் எதற்கும் அச்சப்பட வேண்டாம். எனவே மன நிம்மதியோடு தங்கள் கடமைகளை முறைப்படி நீங்கள் செய்து வாருங்கள். இந்த வீடியோ பெரும்பான்மையானவர்களுக்கு சற்று ஆறுதலையும் மனசுக்கு நிம்மதியையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மனசுக்கு நிம்மதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.